இது என் கையில வருங்கிறதற்கான எந்த ஒரு நம்பிக்கையுமே என் முன்னாடி இல்ல. ஆமா, இது என் கையில வரும்ட்டு, இந்த காரியம் லைஃப்ல நடக்கும் என்று எந்த விதமான நம்பிக்கையுமே என் முன்னாடி இல்ல. ஆனாலும் கர்த்தர் சொல்றார், உன் கையில நான் தருவேன்றார். ஆமா, தருவேன். இந்த வார்த்தை கேட்டதும் யோசுவா ஜனங்களிடத்தில் சொல்லுகிற வார்த்தை, 10வது வசனத்தை வாசிக்கலாம். யோசுவா
யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள்.
நான் சொல்லும் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும்
உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும்
ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம், ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தான்.
ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக கட்டளையிட்டிருந்தான்.
உண்மையிலேயே இந்த 1வது வசனத்துல அடைக்கப்பட்டிருந்தது என்று சொல்லிவிட்டு 2வது வசனத்துல அந்த அடைக்கப்பட்ட வாசலுக்கு முன்னாடி கர்த்தர் சொல்றார், எப்பா அடைக்கப்பட்டது குறித்து நீ கலங்காத, இதை நான் உன் கையில ஒப்பு கொடுப்பேன்னு சொன்ன உடனேயே யோசுவாவும் ஜனங்களும் ஆர்ப்பரித்திருந்திருக்கணும். ஆனால் யோசுவா இப்பொழுது என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் இதை நம்ம கையில கொடுப்பார், ஆனா நீ எப்ப ஆர்ப்பரிக்கணுங்கிறத நான் உனக்கு சொல்லுவேன். அதுவரை நீ என்ன செய்யணும்னா அமைதியாரு, அமைதியாரு. ஏன் கொடுப்பேன்னு சொன்னவர் உடனே கொடுத்திருக்க வேண்டியதானே? அப்படி கொடுக்காமல் ஆண்டவர் இங்க ஒரு காரியத்தை சொல்ல, எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம், நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்ல, நீங்கள் எழுந்து 6 நாட்கள் இதை சுற்றி ஒரு முறை நடந்து வாருங்கள், 7வது நாள் 7 முறை நடவுங்கள், 7வது முறை நடக்கும்போது நான் சொல்லுவேன் ஆர்ப்பரியுங்கள் என்று. அப்பொழுது ஜனங்கள் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லி யோசுவாவுக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பார். அதே தான் இப்பொழுது யோசுவா கிட்ட சொல்றார். ஆனா யோசுவா சொல்லும் போது, அந்த வார்த்தை சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார், நான் சொல்லும் நாள் மட்டும் நீ என்ன செய்யணும் தெரியுமா? அமைதியாரு. வார்த்தை தந்திருக்கிறார், உனக்கு முன்னாடி சுதந்திரிக்க வேண்டியது இருக்கிறது. நீ சுதந்திரித்து ஆர்ப்பரிக்கிற நாள் எப்போ தெரியுமா? நான் சொல்றது வர. நான் சொல்லும் போது நீ ஆர்ப்பரிப்ப. இன்னைக்கு அமைதியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு உன்னை ஆர்ப்பரிக்காமலாம் விட மாட்டார். உன்னை இன்னை அமைதி ஆக்கினவர் நாளைக்கு உன்னை ஆர்ப்பரிக்கிறதுக்கு ஒரு நேரத்தை வச்சிருக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வசனம் எனக்கு இன்னைக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை இதுதான். நான் சொல்லு நாள் மட்டும் நீ ஆர்ப்பரியாத அப்படின்னா ஒரு வார்த்தை இருக்கு, உனக்கு ஆர்ப்பரிக்கிற ஒரு நாள் இருக்குதுன்னு அர்த்தம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க சந்தோஷப்படுற ஒரு நாள் உண்டுன்னு சொல்லுங்க. அதை கொஞ்சம் சந்தோஷமா சொல்லுவீங்களா? ஆமா, நீங்க ஆர்ப்பரிக்கிற நாள் ஒரு நாள் உண்டு. ஆமென். இன்னைக்கு செய்தி இதுதான். இப்ப நீ அமைதியா இரு, ஒரு நாள் நீ ஆர்ப்பரிப்ப. இன்னைக்கு நீ அமைதியா இரு, ஒரு நாள் நீங்கள் ஆர்ப்பரிப்பீர்கள். உங்களை களி கூர்ந்து மகிழ பண்ணுவார் என் ஆண்டவர் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி.